ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஹிந்தி பேச ஆசையாக இருக்குது, ஆனால் எப்படி பேசுகிறதுன்னு தான் தெரில அப்படின்னு நினைக்கிற நம்ம பிகினர்ஸ்க்கு எல்லாருக்கும் வணக்கம். நாம் எப்போவுமே வீடுகளில் பேச யூஸ் பண்ணக்கூடிய ரொம்பவே சிம்பிளான சென்டென்ஸ் எல்லாம் ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கொடுத்தீர்களா, அதாவது ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் அவங்களுக்கு கொடுத்தீங்களா, இவங்களுக்கு கொடுத்தீங்களா அப்படின்லாம் கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அந்த கொடுத்தீர்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் தியா கியா, தியா கியா. தியா அப்படின்னா ஆக்சுவலி கொடுத்தேன் அல்லது கொடுத்தாச்சு அப்படின்ற மீனிங்கில் வரும். தியா கியா அப்படின்னு கேட்குறதுனால கொடுத்தீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி வாக்கியமாக மாறுது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, கியா கியா அப்படின்னு ஒரு வாக்கியம் முடியுது அப்படின்னா அந்த வாக்கியம் கண்டிப்பாக கேள்வி வாக்கியமாக தான் இருக்கணும். கொடுத்தீர்களா பார்த்தாச்சு. அடுத்தது கொடுங்கள், அதாவது தாங்க அப்படின்னு கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா தீஜியே அல்லது தே தீஜியே ரெண்டுமே சொல்லலாம். தீஜியே அப்படின்னு சொன்னாலும் தாங்கன்னு தான் அர்த்தம், தே தீஜியே அப்படின்னு சொன்னாலும் தாருங்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்ததா கொடுக்காதீர்கள், அதாவது கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மத் தீஜியே, மத் தீஜியே. தீஜியே அப்படின்னா கொடுங்க அப்படின்னு இப்போ தான் பார்த்தோம். கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மத் தீஜியே அப்படின்னு சொல்லணும். அந்த மத் அப்படிங்கிற வார்த்தை வந்தால் அந்த கொடுங்களுக்கு ஆப்போசிட் வேர்டாக யூஸ் ஆகும். கொடுங்க, கொடுக்காதீங்க எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்ததா எனக்கு கொடுங்கள், அதாவது எனக்கு தாங்க அப்படின்னு கேட்போம்ல, அந்த எனக்கு தாங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் முஜே தீஜியே, முஜே தீஜியே. முஜே அப்படின்னா எனக்கு அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்குறோம். கொடுங்கள் அப்படின்னா தீஜியே அப்படின்னு லாஸ்ட்டாக நாம் பார்த்தோம். ஸோ ரெண்டையும் சேர்க்கும்போது எனக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே தீஜியே அப்படின்னு சொன்னால் போதும். அவருக்கு கொடுங்கள், எனக்கு கொடுங்க பார்த்தாச்சு. அடுத்ததான் பக்கத்தில் இருக்கிற அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த அவருக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உசே தீஜியே, உசே தீஜியே அல்லது உஸ்கோ தீஜியே, உஸ்கோ தீஜியே அப்படின்னும் சொல்லலாம். உஸ்கோ அல்லது உஸ்ஸே அப்படிங்கிறது அவருக்கு அப்படிங்கிறத குறிக்கும். தீஜியே அப்படின்னா லாஸ்ட்டாக நாம பார்த்த மாதிரி கொடுங்கள். ஸோ அவருக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? உசே தீஜியே அல்லது உஸ்கோ தீஜியே அப்படின்னு சொல்லுங்க.
அடுத்ததா எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா மிச்சம் ஏதாவது இருக்கா, அதாவது மீதி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்போம் பார்த்துருக்கீங்களா? இது மோஸ்ட்லி நம்ம ஊர்களில் கல்யாண வீடு நடக்கும் தெரியுமா? அப்போ பந்தியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சாப்பாடு மிச்சம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அப்போ நம்ம ஊருக்காரங்கெல்லாம் வருவாங்க, சாப்பாடு மிச்சம் இருக்கா அப்படின்னு. அந்த மிச்சம்தான் இது. இந்த பழக்க வழக்கம் எல்லா ஊர்லேயும் நடக்குமான்னு தெரில, பட் எங்கள் ஊர் சைடுகள்லாம் இன்னும் இருக்குது. அதுக்காக தான் உங்களுக்கு புரியுறதுக்காக இந்த எக்ஸாம்பிள். சாரி, ஸ்டோரி கொஞ்சம் லெங்க்தி ஆகிடுச்சு, வாங்க ஸ்டடீஸ்குள்ளே போயிடலாம். மீதி ஏதாவது இருக்கா அல்லது மிச்சம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் குச் பச்சா ஹை கியா, குச் பச்சா ஹை கியா அப்படின்னு கேட்கணும். குச் அப்படின்னா ஏதாவது அப்படின்னு அர்த்தம். பச்சா ஹை கியா, பச்சா அப்படின்னா மிச்சம் அல்லது மீதி அப்படின்னு சொல்லலாம். இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹை கியா, ஹை கியா. ஸோ மிச்சம் ஏதாவது இருக்கா அல்லது ஏதாவது மிச்சம் இருக்கா அப்படின்னு நமக்கு ஏதாவது கல்யாண வீட்டில் போய் கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா குச் பச்சா ஹை கியா, குச் பச்சா ஹை கியா அப்படின்னு கேட்டால் போதும். அடுத்ததாக எடுத்துக்கொண்டு வாருங்கள், அதாவது எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த எடுத்துக்கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் லேக்கர் ஆயே, லேக்கர் ஆயே. லேக்கர் அப்படின்னா எடுத்துக்கொண்டு, வாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆயே. ஸோ எடுத்துக்கொண்டு வாருங்கள், அதாவது எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா லேக்கர் ஆயே, லேக்கர் ஆயே. அடுத்ததாக நம்ம ஏதாவது கேள்வி கேட்கும்போது சில பேர் பதில் சொல்லாமே இருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அவங்கக்கிட்ட பதில் சொல்லுங்க அல்லது பதில் கொடுங்க அப்படின்னு கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா ஜவாப் தீஜியே, ஜவாப் தீஜியே. ஜவாப் அப்படின்னா பதில் அப்படின்னு அர்த்தம். தீஜியே அப்படின்னா கொடுங்கள். லாஸ்ட்டாக நம்ம பார்த்தோம் பார்த்துருக்கீங்களா? ஃபர்ஸ்ட்டில் கொடுங்கள்னு சொல்கிறதுக்கு தீஜியேன்னு, அதே கொடுங்கள் தான் இங்கேயும் வரும். ஸோ பதில் சொல்லுங்க அல்லது பதில் கொடுங்க அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா ஜவாப் தீஜியே, ஜவாப் தீஜியே அப்படின்னு சொன்னாலே போதும், அவங்க உடனே பதில் சொல்லிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததாக நம்ம கடைக்கு எங்கேயாவது போகும்போது கடையில் ஜாமானம்லாம் வாங்கிட்டு எவ்வளவு அப்படின்னு கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அந்த எவ்வளவு அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கித்னா, கித்னா. கடையில் ஏதாவது ஜாமானம் வாங்கிட்டு அவங்கக்கிட்ட கித்னா அப்படின்னு கேளுங்க. கடைக்காரர் உடனே எவ்வளவு அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிடுவாங்க. சில சமயம் எவ்வளவு அப்படின்னு கேட்போம், சில சமயம் எவ்வளவு ஆச்சு, எவ்வளவு ஆச்சு அப்படின்னு கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அந்த எவ்வளவு ஆச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கித்னா ஹுவா, கித்னா ஹுவா. எவ்வளவுக்கு நாம் கித்னான்னு பார்த்தோம், இது எவ்வளவு ஆச்சு அப்படின்னு கேட்கணும்னா கித்னா ஹுவா, கித்னா ஹுவா அப்படின்னு கேட்டால் போதும்.
கித்னா பார்த்தாச்சு, கித்னா ஹுவா பார்த்தாச்சு. அடுத்ததா எவ்வளவு ஆகும், எவ்வளவு ஆகும் அப்படின்னு கேட்கணும்னா கித்னா ஹோகா, கித்னா ஹோகா. எவ்வளவு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கித்னா சேம் தான். ஆகும் அப்படின்னு கேட்கணும்னா ஹோகா. இதுக்கு முன்னாடி ஆச்சு, அதாவது பாஸ்ட் டென்ஸ் முடிஞ்சு போனது, அதுக்கு ஹுவா அப்படின்னு பார்த்தோம். இது ஃபியூச்சர் டென்ஸ், ஆகும், நடக்கும். இதுக்கு ஹிந்தியில் ஹோகா அப்படின்னு சொல்லணும். எவ்வளவு ஆச்சு கித்னா ஹுவா, எவ்வளவு ஆகும் கித்னா ஹோகா. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதே போல் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிறதையும் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ that நான் ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும். அடுத்ததாக ஸ்கூல் போகிற பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச வாக்கியம், நாளைக்கு லீவு. நாளைக்கு லீவு. நாளைக்கு லீவு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கல் சுட்டி. கல் சுட்டி. ரொம்பவே சிம்பிள் தான். நாளை அப்படின்னா கல் அப்படின்னு சொல்லணும். லீவு அதாவது ஹாலிடே, விடுமுறை. இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சுட்டி. சுட்டி. சுட்டி டிவி பார்ப்பீங்களே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு லீவு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கல் சுட்டி. கல் சுட்டி. அவ்வளோதான். லாஸ்ட்டாக நாம் பார்த்த சென்டென்ஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்ச சென்டென்ஸ் அப்படின்னு சொன்னோம். இப்போ பார்க்க போகிற சென்டென்ஸ் அவங்களுக்கு அறவே பிடிக்காத சென்டென்ஸ். அதாவது பரீட்சை இருக்குது, பரீட்சை இருக்குது, எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பரீட்சா ஹே. பரீட்சா ஹே. பரீட்சைக்கு ஹிந்தியில் பரீட்சா. கொஞ்சம் சிமிலராக மேட்ச் ஆகும், பார்த்து படிச்சுக்கோங்க. பரீட்சை பரீட்சா. இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஹே. இது ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பரீட்சை இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா பரீட்சா ஹே. அவ்வளோதான், சிம்பிளாக படிச்சிடலாங்க. அடுத்ததாக எங்கேயாவது ஏதாவது பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது நமக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் நாம் அங்கே போய் நின்றுக்கிட்டு என்ன நடந்தது அப்படின்ற க்யூரியாசிட்டியில் அவங்கக்கிட்ட கேட்போம் தெரியுமா, என்ன நடந்தது என்ன நடந்தது அப்படின்னு கேட்போம்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கியா ஹோ கயா, கியா ஹோ கயா அப்படின்னு கேட்டால் போதும். என்ன அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் கியா ஹோ கயா, ஹோ கயா அப்படின்னா நடந்தது, அதாவது பாஸ்ட் டென்ஸ். அடுத்தது என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, அதாவது என்னாச்சு அப்படின்னு கேட்போம் தெரியுமா. அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கியா ஹுவா, கியா ஹுவா. என்ன அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் கியா, ஆச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஹுவா. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கியா ஹுவா, கியா ஹுவா. நாம் லாஸ்ட்டாக பார்த்தோம் பார்த்தீங்களா, எவ்வளவு ஆச்சு, அதுக்கு கித்னா ஹுவா அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்தது என்ன ஆச்சு, கியா ஹுவா. ஆச்சு அப்படிங்கிறதுக்கு ஹுவா அப்படின்னு சொன்னால் போதும். இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின், என்ன ஆச்சு அது நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததா என்ன ஆகும், என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும் அப்படின்னு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. ஒரு க்ளூ வேணா கொடுக்குறேன். எவ்வளவு ஆச்சு, எவ்வளவு ஆகும் லாஸ்ட்டாக நாம் பார்த்தோம். அதே போல் என்ன ஆச்சு பார்த்தாச்சு. இப்போ என்ன ஆகும் அதை உங்ககிட்ட கேட்குறேன். கொஞ்சம் திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோவை கண்டினியூவாக நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது எதுவும் ஆகவில்லை. எதுவும் ஆகவில்லை, ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா குச் நஹி ஹுவா, குச் நஹி ஹுவா. எதுவும் அப்படின்னா குச், ஆகவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நகி ஹுவா, நகி ஹுவா. ஆச்சு அப்படிங்கிறதுக்கு ஹுவா அப்படின்னு பார்த்தோம். ஆகவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நகி ஹுவா அப்படின்னு சொல்லணும். ஸோ எதுவும் ஆகவில்லை, ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் குச் நஹி ஹுவா, குச் நஹி ஹுவா. எதுவும் ஆகவில்லை பார்த்தாச்சு, அது பாஸ்ட் டென்ஸ். அடுத்ததா எதுவும் ஆகாது, எதுவும் ஆகாது ஃபியூச்சர் டென்ஸில் சொல்லக்கூடியது. இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சேம் தான், குச் நஹி ஹோகா, குச் நஹி ஹோகா. இது நம்ம லாஸ்ட்டாகவே பார்த்தோம். என்ன ஆச்சு, என்ன ஆகும், எவ்வளவு ஆச்சு, எவ்வளவு ஆகும், அதே லைனில் தான் இதுவும். எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் குச் நஹி ஹோகா அப்படின்னு சொன்னால் போதும். அடுத்து முடிந்தது. ஏதாவது படமோ இல்லைனா ப்ரோக்ராமோ முடிஞ்சது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கதம் ஹோகயா, கதம் ஹோகயா. முடிந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? கதம் ஹோகயா. அவ்வளோதான். அடுத்ததா முடியவில்லை. ஏதாவது ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது யாராவது வந்து கேட்பாங்க தெரியுமா, முடிஞ்சதா அப்படின்னு. அதுக்கு நாம் முடியவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கதம் நஹி ஹுவா, கதம் நஹி ஹுவா அப்படின்னு சொன்னால் போதும். முடிந்ததுக்கு கதம் ஹோகயா, முடியவில்லைன்னு சொல்கிறதுக்கு கதம் நஹி ஹுவா அப்படின்னு சொல்லணும்.
நெக்ஸ்ட்டு தாமதமாகிவிட்டது, அதாவது எங்கேயாவது கிளம்பும்போது லேட் ஆயிட்டு இல்லைன்னா நேரம் ஆயிட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தேர் ஹோகையாக, தேர் ஹோகையாக அப்படின்னு சொல்லணும். தேர் அப்படின்னா ஆக்சுவலாக நேரம் அப்படிங்கிறத குறிக்கும். ஹோகையாக அப்படின்னா முடிந்து விட்டது. அதை தான் இது கூட மேட்ச் பண்ணி தாமதமாகிவிட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு தேர் ஹோகையாக அப்படின்னு சொன்னால் போதும். இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு சொல்லி தந்ததில் உங்களுக்கு ஏதாவது டவுட் வருதா? அப்படி வந்துச்சு அப்படின்னா என்ன டவுட்டுன்னு சொல்லுங்கள். அதே போல் நான் சொல்லித்தரது உங்களுக்கு புரியுதா இல்லைனா புரியலையா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் கமெண்டில் சொல்லக்கூடிய பதிலை வச்சு தான் நான் இப்படியே கண்டினியூ பண்ணலாமா இல்லைனா துபாய் எங்கேயாவது போயிடலாமான்னு முடிவு பண்ணணும். கரண்டு போய்விட்டது, அதாவது கரண்டு போயிட்டு கரண்டு போயிட்டு அப்படின்னு நம்ம ஊர் சைடுகளில் நைட் நேரத்தில் சொல்லி கேட்டிருப்பீங்க. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பிஜிலி சலிகை, பிஜிலி சலிகை. பிஜிலி அப்படின்னா கரண்டு, அதாவது மின்சாரம். போய்விட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு சலிகை, சலி கை. ஸோ நைட் நேரத்தில் போஸ்ட்மேனுக்கு யாருக்காவது கால் பண்ணி கரண்டு போயிடுச்சு அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? பிஜிலி சலிகை, பிஜிலி சலி கை. நம்ம வீடுகளில் குழந்தைங்கள்லாம் ஹோம்ஒர்க் எப்போ பண்ணுவாங்க? ஸ்கூலுக்கு போவதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, சீக்கிரம் பண்ணு, சீக்கிரம் பண்ணு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஜல்தி கரோ, ஜல்தி கரோ, சீக்கிரம் பண்ணு, ஜல்தி கரோ. அடுத்து என் கையை பிடி, என் கையை பிடி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மேரே ஹாத் பகடோ, மேரே ஹாத் பகடோ. மேரே அப்படின்னா என்னோட அல்லது என், கையை அதுக்கு ஹிந்தியில் ஹாத், பக்கடோ, பக்கடோ அப்படின்னா பிடி அப்படின்னு அர்த்தம். ஸோ என் கையை பிடி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? மேரே ஹாத் பக்கடோ. பக்கோடாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்கோடா அப்படின்னா பிடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நாம் என்ன பார்க்க போகிறோம்னா நான் அளவில்லை, நான் அழலை, நான் அழலை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மே ரோயா நகி, மே ரோயா நகி அல்லது மே நகி ரோயா, மே நகி ரோயா ரெண்டுமே சொல்லலாம். நான் அப்படின்னா மே அப்படின்னு சொல்லணும். அளவில்லைன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நகி ரோயா அப்படின்னு சொல்லலாம், ரோயா நகி அப்படின்னையும் சொல்லலாம். ஆக்சுவலாக நம்ம மூஞ்சே அப்படி தான் இருக்கும். அதை பார்த்து எல்லோரும் அழுதுட்டுருக்கான்னு நினச்சிக்கிட்டு அழாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட நான் அழலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சொல்லி விட்ருங்க, மே ரோயா நகி அல்லது மே நகி ரோயா அப்படின்னு.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.